vplay நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல பார்க்க போறோம். ஏ அண்ட் ஹெச்எஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் நௌஃபல் அப்துல்லா அவங்களுடைய டைரக்ஷன்ல மேத்யூ தாமஸுடைய நடிப்புல வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நைட் ரைடர்ஸ். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து பூதகானம் பாடல் வந்து வெளியாகி இருக்குது. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியால ஒன் மில்லியன் வியூஸ் தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஐஸ்வர்யா ராஜேஷ் ரீசெண்டா ஷர்ட் வித் காசெட் பேட்டர்ன்ல அவங்க எடுத்துட்டு போட்டோஷனுடைய போட்டோஸ் இதோ உங்களுக்காக. மேடாக் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் சச்சின் ஜிகருடைய இசையில ஆயுஷ்மான் குரானா மற்றும் ராஷ்மிகா மண்டனாவுடைய நடிப்புல உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வேர்ல்ட் ஆஃப் தமா. அண்ட் இந்த திரைப்படத்தை ஆதித்யா சர்போட்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து தும் மேரா நா ஹுவா பாடல் வந்து வெளியாகி சோஷியல் மீடியால சூப்பர் வைரலா போயிட்டு இருக்குது. டான் பிக்சர்ஸ் மற்றும் உண்டபாரனுடைய தயாரிப்பில் இட்லி கடை திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கிறார் தனுஷ். படத்துக்கு ஜி we Prakash இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் தியேட்டர்ல கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பிபி மீடியா ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் தேஜா சஜ்ஜா மற்றும் மனோஜ் மகுமார் மாஞ்சோவுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் மிரை. அண்ட் இந்த திரைப்படத்தை கார்த்திக் அட்டமேனி வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு ஹவுரா ஹரியோடைய இசையில. அண்ட் இப்போ இந்த படம் வந்து super duper box office collection வாங்கினது மட்டும் இல்லாம வைபுந்தி அப்படின்ற பாடல் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி அது இப்போ சோஷியல் மீடியால ஃபிஃப்டி மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்ல இருக்குது. Ashna Zaveri floral printed pretty பியூட்டிஃபுல்லான டர்காய்ஸ் கிரீன் லெஹங்கால எடுத்துட்டு போட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
ஆஷிக் உஸ்மானுடைய தயாரிப்புல அல்தாஃப் சலமுடைய டைரக்ஷன்ல ஃபஹத் ஃபாசில் மற்றும் கல்யாணி பிரியதர்ஷன் இவங்களுடைய நடிப்புல ஓணம் ஃபெஸ்டிவல் முன்னிட்டு வெளிவந்த திரைப்படம் தான் ஓடும் குதிரை சாடும் குதிரை. அண்ட் இந்த திரைப்படத்துல இருந்து இப்போ ஃபிளாரல் ஷர்வானின்ற பாடல் வந்து வீடியோ சாங்கா வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ஃபாஃபா ஃபேன்ஸால ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. ஸ்ரேயா கோஷல் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய சாரியோட பியூட்டிஃபுல்லான பிளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வெஸ்டர்னைஸ் ட்ரேப்பிங்ல பண்ணியிருந்தாங்க அந்த சாரியை. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. அஜித் விநாயகா பிலிம்ஸ்னுடைய தயாரிப்புல ஊர்வசியுடைய நடிப்புல சஃபர் சனலுடைய டைரக்ஷன்ல மித்து முகுந்தனுடைய இசையில உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஆஷா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதை வந்து ஒரு ப்ரொமோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால மக்கள் மனசை கவர்ந்திருக்கு. கௌரி கிஷன் அவங்க ரீசெண்டா லெஹங்கால எடுத்துட்ட போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். நீலம் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்புல அதியன் ஆதிரையுடைய டைரக்ஷன்ல வெளிவந்த திரைப்படம் தான் தண்டகாரண்யம். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல கலையரசன் மற்றும் கெத்து தினேஷ் வந்து நடிச்சிருந்தாங்க. அண்ட் படம் மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பும் கிடைச்சிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து காணாவ காடே அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்கா வெளியிட்டு இருக்கிறாங்க ஜஸ்டின் பிரபாகரோட இசையில. அது இப்போ சோஷியல் மீடியால மக்கள் மனசை கவர்ந்து ட்ரெண்டிங்ல இருக்குது. ரெஜினா கெசன்ட்ரா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஏஞ்சல் லுக்ல அவங்களுடைய ஏஸ்தட்டிக் ஃபோட்டோஷூட் வந்து இப்போ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக.
ஹாசா மூவியோடைய தயாரிப்பில் அண்ட் கிரண் அப்பாராவ் அவங்களுடைய நடிப்பில் ஜெயின்ஸ் ஹரியுடைய டைரக்ஷனில் சைத்தனுடைய மியூசிக்ல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கேராம். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து கலாலே கலாலேன்ற லிரிக்கல் வீடியோ சாங் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ஒன் மில்லியன் வியூஸை தாண்டி வைரலா போயிட்டு இருக்குது. சானியா ஐயப்பன் ரீசெண்டாக இப்போ பாரிஸ் போயிருந்தாங்க. அங்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஃபில் டவர் முன்னாடி எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. எஸ்டிகே ஃபிலிம்ஸ் மற்றும் பினு ஜார்ஜ் அலெக்சாண்டர் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ஷேன் நிகமுடைய நடிப்பில் உன்னி சிவலிங்கமுடைய டைரக்ஷன்ல சாயாபேகருடைய இசையில வெளிவந்த திரைப்படம் தான் பல்டி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் படம் லாஸ்ட் வீக்கெண்ட் ரிலீஸ் ஆகி மக்கள் கிட்ட இன்னும் நல்ல வரவேற்பு கிடைத்து அண்ட் படத்து மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ற விதத்துல இருந்ததுனால இன்னும் நல்லபடியான ரெஸ்பான்ஸும் இருந்துகிட்டு இருக்கு. நூரின் ஷெரீஃப் அவங்களோட செலிப்ரேஷனை இப்போ இன்ஸ்டாகிராம்ல போஸ்டா போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ டம்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. ஓம்லே ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் வந்து நாளைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தை நடிச்சு டைரக்ட் பண்ணியிருக்கார் ரிஷப் ஷெட்டி. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் செகண்ட் அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இங்கே ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் புக்கிங்லாம் ஓப்பன் ஆகி பயங்கர ஈகரோட காத்துட்டு இருக்கிறாங்க நாளை ரிலீஸ்க்காக. அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவுடைய ஓப்பனிங்கும் வந்துட்டு புக்கிங்க்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸ்ரேயா ரெட்டி ரீசெண்டாக சில்க் ஹேண்ட் கிராஃப்டட் லாங் ட்ரெஸ்ல அவங்களுடைய ஸ்டைலிங்ல ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க லுக் வைஸ். ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
இதே போல இன்னும் செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கு நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X எல்லாத்தையும் vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.